அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை சொன்ன அடுத்த நிமிடமே உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் நினைத்த விஷயம் நடக்கும். ஒரு எளிமையான சுவிட்ச் வேர்டுன்னு சொல்லலாம், பிரபஞ்ச ஈர்ப்பு வார்த்தைன்னு சொல்லலாம். இந்த வார்த்தையை எப்படி, எந்த இடத்துல, எந்த நேரத்தில், எத்தனை முறை சொன்னால் நாம் நினைத்தது நடக்கும் அப்படிங்கிறதத்தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இந்த பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறத நிறைய விஷயத்தின் மூலமாக நாம் ஈர்த்து கொள்ள முடியும். தியானத்தின் மூலமாக, வழிபாடு மூலமாக, மந்திரங்களை ஜெபிப்பதன் மூலமாக, அதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதன் மூலமாகலாம் நம்மளால் இந்த பிரபஞ்ச சக்தி, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்தின் சக்தியை ஈர்த்து கொள்ள முடியும். அதில் ஒன்று தான் இந்த சுவிட்ச் வேர்டு வார்த்தைகள். சில வார்த்தைகளுக்கு அதீத சக்தி இருக்கும். இப்போ மந்திரங்களில் தலை சிறந்த மந்திரம் ஓம், பிரணவ மந்திரம். எல்லா மந்திரங்களுமே ஓம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். அந்த ஓம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இருக்கக்கூடிய சக்தியை போலவே ஒவ்வொரு சுவிட்ச் வேர்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சக்தி இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டமாகட்டும், உடல்நிலையில் இரத்த ஓட்டம், அது மாதிரி இதயம் சம்பந்தமான வியாதி, இரத்த அழுத்தம், இன்னும் சொல்லப்போனால் உடம்புல ஏற்படுற பாதி வியாதிகளுக்கு முக்கிய காரணமே பிரபஞ்சத்தோட சக்தி கிடைக்காதது தான் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு வார்த்தையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த வார்த்தையை ஒரு அமைதியான இடத்துல, காற்றோட்டமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அப்போ உங்கள் தேவை என்னவோ அதை முதல்ல நீங்கள் மனதில் நினச்சிக்கோங்க. எனக்கு இந்த விஷயம் இந்த பிரபஞ்ச சக்தியால் நடக்க போகுது, நடந்து விட்டது அப்படின்னு நினச்சிட்டு இப்போ டிஸ்பிளேல தெரியுது பாருங்க, expand divine count, expand divine count, expand divine count அப்படின்னு ரொம்ப அமைதியாக உங்கள் மூச்சை நீங்கள் உள்ளே இழுத்து எப்படி வெளியில் விடுவீங்களோ அதை போல் இந்த வார்த்தையை நீங்கள் மனதார உங்களுக்குள்ளே இழுத்து உங்கள் வாய் வழியாக அந்த வார்த்தையை வெளியில் சொல்லணும். இப்போ நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எக்ஸ்பேண்ட் அப்படிங்கும்போது இந்த வார்த்தையானது முழுக்க உள்ளே போகுது. டிவைன் கவுண்ட் அப்படின்னு சொல்லும்போது இந்த வார்த்தை முழுவதுமாக உள்ளே போய் வெளியில் வருது. Expand divine count. இந்த வார்த்தையை உங்களுக்கு என்ன தேவையோ அதை அமைதியான காற்றோட்டமான இடத்துல இருந்து மனசில் நினச்சிட்டு இந்த வார்த்தையை சொல்லுங்கள். இதை குறிப்பிட்ட முறைகள் தான் சொல்லணுமா, குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் சொல்லணுமா, எந்த விதமான நிபந்தனைகளுமே இந்த வார்த்தைக்கு கிடையாது. இது போல் நிறைய சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த வார்த்தையில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க. இந்த வார்த்தையை சொல்கிறதுனால நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற காரியங்கள் நடக்கும். அதோட உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எனக்கு சுகர் வந்து கூடுது குறையுது, ஒரு மாதிரி அப்நார்மலாகவே இருக்குங்க, இதை தொடர்ந்து சொல்லி பாருங்கள். இந்த பிரபஞ்சத்தோட சக்தி உங்ககிட்ட கிடைக்கும்போது உங்கள் உடல்நிலையானது ஒரே சீராக இயங்கும். ஒவ்வொரு நாளுமே முடிந்த அளவிற்கு, என்னால் முடிந்த அளவிற்கு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வார்த்தைகளை பற்றி இனி வரக்கூடிய நாட்களில் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நினச்சிட்டு அந்தந்த நாட்களில் ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி சொல்லி பாருங்கள். எந்த வார்த்தையில் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கோ அந்த வார்த்தையை தொடர்ந்து கடைபிடிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக இந்த பிரபஞ்ச சக்தியால் உங்கள் தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களையும் ஆன்மீக தாந்திரீக வழிபாட்டு முறைகளையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்துக்கிறேன்.